இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் நாங்கள் எப்படி பழகணும், ஒரு ஈமான் உள்ள சகோதரர்கள் எப்படி பழகணும்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மரபுகளை, சில நம்பிக்கைகளை ஷிர்க் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓரங்கட்டிக்கிறாங்க. அப்படி நம்ப கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, அது பிழை என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி விளங்கக்கூடிய சில மரபுகளை ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே இது ஒன்று மாதிரி தான் என்ன செய்யும் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், அங்கீகரித்து இருக்கிறார்கள். இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஒரு முஸ்லிமுடைய நடைமுறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிச்சுட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து விட்டால் எப்படி எங்கட சிந்தனை ஒன்றை ரெண்டா பிரிக்குதோ அதே மாதிரி சுன்னாவும் ரெண்டாக ஒரு விஷயத்தை பிரிச்சுட்டா அது ரெண்டு தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு இது வேறு அது வேற என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லி இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை எங்களிடத்தில் என்ன செய்ய வேண்டும், உருவாக வேண்டும். இந்த அடிப்படையில தான் எல்லா ஹதீதுகளையும் நாங்கள் பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய மூட நம்பிக்கைகளை ஒழித்தார்கள் நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ நாம வரக்கூடிய மாதம் சஃபர் மாதம், இந்த சஃபர் மாத பீடை போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இன்னொரு பீடை மாதம் இருந்துச்சு. அது என்ன பீடை மாதம்? சஃபரை நினைச்ச மாதிரி இன்னொன்ற பீடையாக நினைச்சாங்க. அது ஆயிஷா ரலியல்லாஹு வழங்கப்படுத்துவாங்க. என்ன மாதம்? ஷவ்வால் மாதம். ஷவ்வால் மாதம் இருக்குதே, அதை வந்து பீடை மாசமாக நினைச்சாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அதில் தான் சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷவ்வாலில் தான் என்ன செஞ்சாங்க, திருமணம் முடித்தார்கள், ஷவ்வாலில் தான் என்னோட குடும்பம் நடத்தினார்கள் அப்படி என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. காரணம் அவங்களோட நம்பிக்கை என்ன செஞ்சது, இந்த ஷவ்வாலை பற்றி அப்படி இருந்தது. ஒரு பீடை மாசமாக இருந்தா ஆயிஷா ரலியல்லாஹு என்ன விளங்கப்படுத்திருக்கணும், பீடையெல்லாம் உண்டா அப்படி விளங்கப்படுத்திக்கணும். அப்படி சொல்லலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாசத்துல திருமணம் முடிக்கிறாங்கடா, ரசூலுல்லாஹ் என்னோட வாழ்க்கையில ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் பீடை மாசம் என்று ஒன்று ஒதுக்க வேண்டியது ஒன்று இருக்கு என்று சொன்னா அதை தான் என்ன செஞ்சுக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கி இருக்கணும். ரசூலுல்லாஹ் அப்படி செய்யல அப்படின்ற. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா சஃபர, சஃபர் மாதம் என்று ஒன்று இல்லை, அதாவது சஃபர் என்ற ஒரு பீடை இல்லை. அப்ப சஃபர் மாத பீடை என்கின்ற ஒரு பகுதி இல்லை என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை இல்லை என்று சொல்றாங்க. இல்லை என்று சொன்ன விஷயங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். சஃபர் என்று இல்லை என்று சொல்றது, அதே போல கவுல் இல்லை என்று சொல்றது. கவுல் என்று சொல்றது பேய் பிசாசி நம்பிக்கை மாதிரி ஜின் நம்பிக்கை உண்டு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று சொன்னது. சகுனம் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. லா தியாரா இது இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கே புரியுது. உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துகிறான். அவன் நாடித்தான் ஒன்று என்ன செய்து செயல்முறைக்கு வருது. அல்லாஹு தாலா நாடாம ஒன்று நடக்காது. எனவே ஒரு பூனை குறுக்கா போறதுனாலோ, ஒரு விதவை வாரதுனாலோ, ஒரு பள்ளி சத்தம் போடுறதுனாலோ, ஒரு வெண்குஷ்டம் உள்ளவன் என்னது உள்ளவன் முன்னால வாரதுனால ஒன்றும் எதுவும் மாற போறது இல்லைன்னு எங்களுக்கு புரியுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்படி ஒன்று இல்லை, அந்த மாதிரி நம்பிக்கை ஒன்று இல்லை என்று ரசூலாங்க சொல்லியிருக்கிறாங்க. ரசூலாங்க இல்லை என்று சொன்ன எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் பார்க்குறோம். ரசூலாங்க சகுனத்தை இல்லைன்றாங்க, சஃபர் மாத பீடை இல்லை என்றாங்க, இந்த பேய் பிசாசி நம்பிக்கை மாதிரி ஜின் நம்பிக்கை ஒன்று இருக்குது, அந்த நம்பிக்கை என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று சொல்றாங்க. ரசூலாங்க இவ்வளவும் இல்லை கூடாது, இந்த நம்பிக்கை வரக்கூடாது என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட்ட பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வருது. என்ன, ஜாஃபருடைய குடும்பம், ஆலு ஜாஃபர், ஜாஃபருடைய குடும்பத்துக்கு என்ன நடந்தது, அவர்கள் எப்போ பார்த்தாலும் மெலிஞ்சிக்கிறாங்களேன்னு சொன்னார். அவங்க எப்போ பார்த்தாலும் மெலிந்தவர்களாகவே இருக்கிறார்களே அப்படி என்று சொல்லி ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு கேள்வி வருது. அவர்கள் என்னது மெலிந்தவர்களாக இருக்கிறாங்க, இப்போ அது நான் சாப்பாடு உடம்புக்கு பிடிக்குது இல்லை, இந்த மாதிரி மெலிஞ்சவங்களாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்ட கேட்குறாங்க? ரசூலாங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்குறாங்க. இங்கே தான் பார்க்கணும். அஸ்மா ரலியல்லாஹு இப்போ ஈமான அவங்க எப்படின்னு விளக்கி வச்சிருந்தீங்க, இல்லாட்டி அஸ்மாரெல்லாம் திருப்பி என்ன கேட்பாங்க, அல்லாஹ்வின் தூதரே நீங்க என்னட்ட கேட்குறீங்க, நீங்க தானே இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு திருப்பி ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செஞ்சிருக்கணும், சொல்லியிருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா பின் உமைஸ் எதுக்கு அறியப்பட்டான்னு தெரியும். அஸ்மா பின் உமைஸ் அவங்களோட வரலாறை பார்க்குறோம். சமுதாயத்தில் நல்ல அனுபவப்பட்ட ஒரு தைரியம் உள்ள ஒரு பெண்மணி. ஜனாசா குழு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசாவுக்கு குளிப்பாட்டுறதுக்கு வந்தது யாரு? அந்த அஸ்மா பின் உமைஸ். எல்லா வகையிலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்து சொன்ன நேரத்தில் கூட கடுமையாக எதிர்த்து ரசூலுல்லாஹ்ட்ட போய் முறையிட்டது அஸ்மா பின் உமைஸ். எல்லா வகையிலும் மிகவும் தைரியமாக இருந்த பெண்மணி அஸ்மா பின் உமைஸ். அஸ்மா பின் உமைஸ் சமூக ரீதியான ஒரு அனுபவம் இருந்த ஒரு பெண்மணி. ரசூலுல்லாஹ் கேட்கிறா, என்ன இவங்க இப்படி உடம்பு இப்படி மெலிஞ்சே இருக்குதுன்னு சொல்லி. அஸ்மா ரலியல்லாஹு பதில் சொன்னாங்க, துசீபுஹுமுல் ஐன், அவங்களுக்கு கண்ணேறு அப்படின்னாங்க. எப்பயும் என்ன செய்யுது, கண்ணேறு ஏற்படுகிறது அப்படின்னு அஸ்மா ரலியல்லாஹு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா, இர்கிஹிம் இர்கிஹிம், அவங்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க மந்திரிச்சு ஓதுங்க அப்படின்றாங்க. அவங்களுக்கு அவங்களோட அறிவு ரசூலுல்லாஹ் அறிமுகப்படுத்தினதில்லை. அந்த மக்களுக்கு மத்தியில இந்த மாதிரி கண்ணேறு என்று சொன்னால் அவங்க செய்யக்கூடிய ஒரு மந்திரித்தல் முறை, ஒரு மருத்துவ முறை இருந்துச்சு. அதை சொன்னாங்க. உடனேயே அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இதுதான் முக்கியம், என்னென்ன மாதிரி நான் சொல்றேன் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒப்புவிச்சாங்க. அது ஏன் ஒப்புவிச்சாங்க தெரியுமா? நாங்களும் இது ஜாகிலிய காலத்திலிருந்து செஞ்சுட்டு வர்றது, இதுல எது சரி எது பிழைன்னு தெரியாது அப்படின்றதுக்காக ரசூலுல்லாஹ்ட்ட ஒப்புவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, அவர்களுக்கு மந்திரியுங்கள், இதுல எந்த விதமான ஷிர்க்கும் இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதான் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்ல ஷிர்க்குகள் எதுவும் என்ன இல்லை, இதை நீங்க செயல்படுத்துங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்றோம், பார்க்கிறோம். இது சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இப்ப சகுனம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க சூனியம், அதாவது இந்த கண்ணேர், இந்த அதாவது இந்த சாஸ்திரம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, குறிபார்த்தல் எடுத்துக்கொண்டாலும் சரி, பீடை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, கண்ணேர் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வடிவத்தில் ஒன்றுதான், யாரும் பிரிக்க இயலாது.
எல்லாமே வடிவத்தில் ஒன்றுதான். பீடை என்றதும் ஒரு நேரடியான எந்த விதமான இதுவும் இல்லாத எங்கள் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நம்பிக்கை. சும்மா ஏதோ ஒன்று போனதுக்கு சம்பந்தம் இல்லாமல் நம்ம நம்புறது. ஒரு பூனை போனதுக்காக வேண்டி அதை நாங்கள் சகுனம்னு நினைக்கிறோம். பீடை என்றது இந்த மாதம் சரல, இந்த மாதத்தில் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். எதுக்கு? அதாவது நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க எந்த ரீசனும் அதில் என்னது இல்லை. இதனால தான் சகுனத்தை ஒதுக்குறோம், பீடையை ஒதுக்குறோம், குறிபார்த்தில் ஒதுக்குறோம், சாஸ்திரத்தை ஒதுக்குறோம். இதெல்லாம் அதான் காரணம். இதுல உள்ள ஒன்று தான் கண்ணேறும். ஆனா ரசூலுல்லாஹ் நாளை நிராகரிச்சாங்க, கண்ணேற உண்மைன்றாங்க. ரசூலுல்லாஹ் இந்த நாளை நிராகரிச்சாங்க, கண்ணேற உண்மை என்று சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணேறு உண்மை அப்படின்னு சொல்றாங்கண்டா, இங்க ஒரு முஃமின் என்ன செய்யணும்? அந்த இடத்துல மட்டும் நம்ம பகுத்தறிவு அதுக்குள்ள கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிடும். அந்த இடத்துல மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை இருக்கேன்னு சொல்லிட்டாங்க, அப்ப ஏதோ ஒன்று இருக்குது. மற்ற பகுதி இல்லைன்றதுக்கு எங்கட பகுத்தறிவு சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை இல்லைன்னு என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் அங்க இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 18க்கு மேற்பட்ட ஹதீஸ்கள் என்ன செஞ்சுக்குது, இது சம்பந்தமாக வந்திருக்குது. அப்போ உடனே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு பலணும். அங்க நாங்கள் மறுதளிச்சம் பண்ணுவீங்க, அங்கதான் நம்ம குர்ஆன் சுன்னாவை என்ன செய்யல, பின்பற்றல என்ற இடத்துக்கு என்ன செய்வோம், வருவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒப்பாக சகுனத்தையோ பீடையோ கொண்டு வந்து பேசவும் கூடாது. ரசூல் அதை இல்லைன்ட்டாங்க, இது இருக்கேன்ட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இது மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அந்த அந்த வட்டி எடுக்கக்கூடிய மக்கள் சொன்னாங்களே, இன்னமல் பைஉ மிஸ்லு ரிபா, வட்டி வியாபாரம் உண்டு தானே அப்பா, 50 ரூபா கொடுத்துட்டு 60 ரூபா வாங்குறோம், நீங்க 50 ரூபா பொருளை கொடுத்துட்டு 60 ரூபா என்ன செய்றீங்க, வாங்குறீங்க, ரெண்டுமே அதானே. அல்லாஹ் என்ன சொன்னா அதுக்கு விளக்கம் சொல்லல. அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா, ரெண்டு ஒன்றாக இருந்தாலும், ரெண்டு ஒன்று மாதிரி இருந்தாலும் வட்டி ஹலால், வட்டி ஹராம், வியாபாரம் ஹலால். அப்ப அல்லாஹு தாலா ஹலால் ஆக்குறதுக்கு நியாயம் ஒன்று இருக்கணும்ன்றது இல்லை. பன்றியை சாப்பிட்டாலும் பசி போகும், ஆடு தின்றாலும் பசி போகும், ரெண்டு தின்னாலும் பசி போகுதுன்றதுக்காக ஹலால் ஆகாது. அல்லாஹ் அதை ஹராமாக்கி இதை ஹலாலாக்கி இருக்கிறான்னு அர்த்தம். அல்லாஹு தாலா ஹலால் ஹராம் என்று சொல்றதுக்கு பகுத்தறிவு ரீதியாக ஒரு நியாயம் இருக்கணும் எந்த அவசியமும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நுக்தாவை நம்ம புரியாட்டி அது சிக்கலாக என்ன செய்யும், அது மாறும். அதே போன்று சில விஷயங்கள்ல வந்து 4 விஷயங்கள் மடத்தனம் என்று சொன்ன, அறியாமை என்று சொன்ன இஸ்லாம் ஐந்தாவது விஷயத்தை என்ன செய்யுது, ஏற்றுக்கொள்ள, இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் என்ன செய்யுது, இருக்க போய் தான் இஸ்லாம் அதை சொல்லுகிறது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மைக்கு நாங்கள் வர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது சம்பந்தமாக நான் இருக்கே என்ற பகுதியை கூடுதலாக வழங்கப்படுத்த விரும்பல, அது நிறைய பேசப்படக்கூடிய ஒரு பகுதி. இந்த ஒரு ஹதீதை நான் சொன்னதுக்கான காரணம், இது மிக வலுவான மிக ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல என்ன பிரச்சனை அப்படி என்று கேட்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. மாலி அரா ஜிசாமஹும் தாரியா, ஏன் அவங்களுடைய உடல்களை நான் மெலிஞ்சதாக காண்றேன் என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறது ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய ஒரு செய்தி.